ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரவை வச்சு குலோப் ஜாம் தான் பண்ண போகிறோம். இந்த குலோப் ஜாமை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. குலோப் ஜாம் பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ரவை சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துடலாம். இப்போ ரவை சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு ரவையை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுப்பில் அதே கடாயை வச்சு அரைச்ச ரவையை கடாயில் போட்டுடலாம். இப்போ இது கூட ரவை எடுத்த கப்லேயே 3 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இப்போ 3 கப் அளவுக்கு பால் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துடலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்திலே நல்லா கெட்டியாயிரும். ரவை பாலில் நல்லா வெந்து நல்லா கெட்டியாயிருச்சு. இப்போ நல்லா கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி பிசு பிசுப்பு தன்மை வர வரைக்கும் நல்லா வேக வச்சிடலாம். இது கூட 2 ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம்.
சர்க்கரை நல்லா கரைஞ்சி பிசு பிசுப்பு தன்மை வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இறக்கி தனியாக வச்சிடலாம். இப்போ ரவை நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு ரவையை நல்லா பிசைஞ்சுக்கிடலாம். அப்போ தான் குலோப்ஜாம் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு கையிலையும் நெய் அல்லது எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து பால் மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் ஒவ்வொரு உருண்டையாக எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துடலாம். இப்போ ரொம்ப டேஸ்டியான குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து அப்படியே சர்க்கரை பாகுல போட்டுடலாம். சர்க்கரை பாகுல போட்டு ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்படியே சர்க்கரை பாகுல நல்லா ஊறுற வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். இப்போ நல்லா ஊறி ரொம்ப டேஸ்டியான ரவையை வச்சு குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.